தீர்ப்பு உடனடியாக. கிராமிய பாடல் 1000 ஆண்டுகள் பழமை, ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. திரை இசை பாடல்கள் 100 ஆண்டு. அப்படி காலத்தை நம்ம மையமாக வைத்து பார்த்தால் கொஞ்சம் கிராமிய இசை பாடல் அந்த காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கெடுத்தாலும் பாட்டு, உழைக்கிறதுக்கு பாட்டு, கொண்டாட்டத்துக்கு பாட்டு. இவங்கெல்லாம் பாடினாங்க நல்லா அழகாக வில்லு பாட்டு அப்படின்ட்டு அருமையாக சொன்னாங்க. அது மாதிரி திரை இசை பாடல்களும் முதல்ல தியாகராஜர் பாகவதர் காலம்னு ஒரு காலம் இருக்குது. அப்போ வந்து கிராமிய இசை கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்து, ஒரே சங்கீதம் சங்கீதமாக அப்படியே கர்நாடிக்கில் மேயாதமான் மேயாதமான் இப்படி போயிட்டு இருந்து ஒரு படத்துக்கு 90 பாட்டு இருக்கும். ஆமாம், அப்படியெல்லாம் இருந்து சரியா. ஆனால் அதுக்கு பிறகு எம்எஸ்வி காலகட்டம் வந்த பிறகு அவர் தான் முதல் முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிராமிய இசையை என்ன செய்ய ஆரம்பித்தார், திரை இசை பாடல்களுக்குள்ளே நுழைப்பதற்கு ஆரம்பித்தார். அழகாக தண்ணீரில் குளிக்கையிலே கண்ணாலே பார்த்தனே, தள்ளாடி தள்ளாடி தலைகீழா விழுந்தியே, தாங்கினியே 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 மெல்ல மெல்ல, அப்போது தந்த சுகம் என்ன சொல்லு, அடியம்மா ராசாத்தி சங்கதி என்ன, நான் அங்கேயே இருந்துக்கிட்டா எங்கதி என்ன. அப்போ ஒரு அந்த கிராமிய இசை வந்த பிறகு என்ன வித்தியாசம்னா அது பாமரர்களுடைய நெஞ்சிலும் பதிந்தது. எந்த ஒரு விஷயமும் அப்படி கிராமிய இசையோடி போகும்போது சந்தோஷமாக இருந்து ஒரு மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்க்கும்போது அவங்க சொன்ன ஒரு கருத்தை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளத்தக்கது. உங்களுடைய கிராமிய பாடல்களை உலகமறிய செய்ததில் மிகப்பெரிய பங்கு. அன்னைக்கு கிராமிய பாடல்கள் என்பது தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து ஊர்களுக்குள்ள தனித்தனியாக இருந்த அந்த பாடல்களை இன்றைக்கு உலகுக்கே பொதுவாக காட்டிய ஒரு பெரிய பங்களிப்பு சினிமாவிற்கு உண்டு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அவங்க தான் கொண்டு போயிருக்காங்க. ஏ சின்ன மச்சான் சொல்லு உள்ள, ஏ சொல்லு உள்ள, ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, என்னென்னமோ சொல்லி பேசுறாக. ஏ அத்த உள்ள மச்சான் அம்மா உள்ள, ஏ அழகு உள்ள, ஊருக்குள்ள என்ன சொல்லுறாங்க, அட என்ன பத்தி. இந்த பாட்டெல்லாம் இன்னைக்கு சினிமாவிலும் இருக்கு, கிராமிய இசையிலையும் இருக்கு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? அற்புதமான தாயை பற்றிய பாடல். இந்த பாட்டு கிராமியத்தில் இருந்துதான் திரை இசைக்கே வந்தது. இன்னைக்கு நம்ம பாடம் பத்தியெல்லாம் ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச உலுக்கும் மந்திரமே. இது கூட ஒரு கிராமிய இசை தான். வட்ட நல்ல பொட்டு உம்பச்சி வடிவழகா அமைஞ்சவரே, வட்ட நல்ல பொட்டு உம்பச்சி வடிவழகா அமைஞ்சவரே, சபரிமலை வாழும் ஐயப்பா உன்னை காண ஓடி வந்தோம் ஐயா ஐயப்பா. இந்த பாட்டை அப்படியே அவங்க மாத்திட்டான். இந்த மாதிரி எங்கள் அண்ணன் ஒன்று சொன்னார், கந்த சஷ்டி கவசம். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் சங்கதிர்வேலா. அழகான பக்தி பாட்டு. முதல்ல நான் சொன்ன ரெண்டு பாட்டுலையும் தப்பு இல்லை, கிராமியத்திலிருந்து திரைக்கு கொண்டு வந்தீங்க, வெளிக்காட்டுன்னு சூப்பர். ஆனால் இந்த பாட்டில் ஒரு தப்பை பண்ணிட்டாங்க தெரியுமில்ல. இது அழகான பக்தி பாடல், வீடுகள் தோறும் பாடக்கூடிய அழகான பாடலை அதை விட உயர்வாக கொண்டு போயிருக்கணுமா வேண்டாமா? ஆனால் என்ன செய்துட்டான் அப்படின்னு சொன்னால், 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போடன்னிட்டு ஒரு ஆபாசமான அருவருப்பான பச்சையான கொச்சையான பாடலுக்கு இதை கொண்டு போயிட்டாங்கன்னா அந்த இடத்துலலாம் சினிமாக்காரர்கள் தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள், நம்முடைய கிராமியத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கண்டிப்பாக எவ்வளவோ பேசலாம், இன்னும் நிறைய லட்சக்கணக்கான பாடல்களை சொல்லலாம். ஒரே ஒரு கேள்வியை நான் இந்த மன்றத்தில் அத்தனை பேருக்கும் வைக்கின்றேன். இவர்களை அவர்கள் கொண்டு சென்றோம், இது கிராமிய பாடல்களை சினிமா கொண்டு சென்றதா, இல்லை என்றால் கிராமியத்தை வைத்து சினிமா தன்னை வளர்த்து கொண்டதா? இது கேள்வி. எப்படி? நானும் கடந்த ஒரு 5 வருஷமாக பார்க்குறேன், கிராமிய பாடல்களை தவிர எந்த பாட்டும் ஹிட்டு கிடையாது. கிராமிய பாடல்களை தழுவி வருகின்ற பாடல்கள் மட்டும்தான் என்ன செய்துட்டு இருக்கு, ஹிட் ஆகிட்டு இருக்கு. மற்ற பாடல்கள் ஹிட் ஆகிறது கஷ்டப்படுது, முடியலை, முக்குது, முணங்குது, கக்குது, கதறுது, ஆனாலும் ஹிட் ஆகுது. ஆனால் அழகாக வந்து இளையராஜா போட்டார், வழி நெடுக காட்டு மல்லி நீ போட்ட உடனே பாட்டு ஹிட்டு ஹிட் ஆயிட்டா? அப்போ இதுதான் கேள்வி, அதுதான் பதில். இவர்களை இவர்கள் வளர்த்தார்களா அல்லது இவர்களை வைத்து இவர்கள் வளர்ந்தார்களா என்று ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சியை நாம் மையப்படுத்தும் பொழுது எனக்கென்னவோ இவர்களை வைத்து இவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள் என்றுதான் தோன்றுகின்றது. அடிப்படை கிராமிய பாடலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால ஒரே ஒரு ஒப்பீடை மட்டும் செய்து நான் முடித்துக் கொள்கின்றேன். அற்புதமான ஒரு தாய்மை, ஒரு தாய், தாயை தவிர இந்த உலகத்தில் நான் முதல்ல தனக்காக சம்பாதிக்காதவன் தந்தை என்று சொன்னால், தனக்காக சமைக்காதவள் ஒரு தாய். அந்த தாய் இல்லை என்று சொன்னால் யாரும் இல்லை. அந்த தாய் ஒரு பிள்ளை படித்து வளர்ந்து பெரிய ஒரு அதிகாரியாகி வெளிநாட்டுக்கு போயிட்டான். அங்கே அவனுக்கு பெரிய மணி மாட மாளிகை, கோட கோபுரம், ஏசி ரூமு, 10-15 பணியாள், அறுசுவை உணவு எல்லாமே அவனுக்கு முன்னாடி படைச்சு வச்சிருக்கு.
சாப்பிடலாம். அவ்வளவு ஒரு கோலாகலத்தில் ஆடம்பரமாக சொகுசாக இருக்கின்றான். அப்படி இருந்தாலும் ஒரு நல்ல மகனுடைய உள்ளம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? வெளிநாட்டுக்குள்ளே இருந்தாலும் அவன் எதை நினைச்சிட்டு இருப்பான் தெரியுமா? மணிமாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சேயே, நானாக நான் இல்லை தாயே. அவன் அங்கே இருந்துகிட்டு தன்னுடைய கிராமத்தை நினைத்து கொண்டிருக்கின்றான். கிராமத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயை அங்கே எவ்வளோதான் சாப்பாடு கிடைச்சாலும் தாய் அப்படியே பழங்கஞ்சி எடுத்து ஊட்டுனாலே அந்த சுகம் கிடைக்குமா? தாய் தன்னுடைய மடியில் உட்கார வச்சு அன்னைக்கு பாட்டு பாடினாலே அந்த தாலாட்டு சுகம் திருப்ப கிடைக்குமா? எங்கள் அம்மா எப்படிப்பட்ட அம்மா தெரியுமா? ச்சே, அந்த கிராமத்து பாடலையும் நினச்சி பார்க்குறான். ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மாவை விட அம்மாவினுடைய சேலையே பாசத்தை சொல்லும். அம்மா மட்டும் இல்லை, அம்மாவுக்கு சேலையில கூட பாசம் வாசத்தை வீசும் என்று அழகாக ஒரு அற்புதமான ஏகாதசி அப்படிங்கக்கூடிய ஒரு கவிஞன் ஒரு நாட்டுப்புற பாட்டில் சொல்லுவாங்க. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கண்ணி மேய்ச்சதுவும் உன் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்கும் தான் கொடையாகும் உன் சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம் வெட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மயிலிறக உன் சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டாயறியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டாயறியும். அத்தா உன் சேல ஆகாயத்தை போல, அத்தா உன் சேல ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துணி கட்டி ஆட, அப்பன் தால துவட்ட ஆத்தில மீன் பிடிக்க, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். அந்த கிராமம்தான் அடிப்படை. இந்தியாவினுடைய இதய பகுதி என்று சொன்னால் கிராமங்கள் தான். கிராமங்கள் தான் நாடி துடிப்பு. அதுபோலத்தான் திரை இசை பாடல்களுக்கும் இன்னைக்கு திரை இசை வெற்றிகரமாக போய்க்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் அவங்களே சொல்லுவாங்க கேட்டால், அத்தனை பேருக்கும் நாடி துடிப்பாக அடிப்படையாக இருக்கக்கூடிய கிராமிய இசைதான் மக்கள் மனதை பெரிதும் ஆட்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்வியல், அதுதான் நம்முடைய மண் சார்ந்த கலை என்ற காரணத்தினாலும் கிராமிய இசைதான் மக்கள் மனதை. ஏன்னு சொன்னால் நீங்கள் சாமி அழகாக ஒரு சாமி பாட்டு சாமி போட்டு போட்டோன்னு வைங்களா, கோயில்களில் சாமி வரும். சினிமா பாட்டு போட்டால் ஆசாமி வருவான். மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, பாரி வெட்டை ஆடி எல்லோ வாராருங்க கருப்பசாமி. மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, வாரி வெட்டையாடி எல்லோ வாராருங்க கருப்பசாமி. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமிதுவே, அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமிதுவே. காலிங்க மலடுகளே ஐயாவுக்கு கண்டதுணரண்டெடுங்களே, காலிங்க மலருங்களே ஐயாவுக்கு கண்டதுணரண்டெடுங்களே, அங்கே இடி முழங்குதே. இந்த பாட்டு போட்டால், வில்லு பாட்டை போட்டால், கனியாட்டை போட்டால், கும்பாட்டை போட்டால் சாமி வந்து ஆடும், ஒரு ஆன்மீகமாக இருக்கும். திரை இசை போட்டால் அப்பவும் ஆடுவான். யார் ஆடுவான்னா தேட்டருக்குள்ளே கிடந்து, இல்லைன்னா ஒரு மாதிரி இந்த காக்கா வலி படித்த மாதிரி ஆசாமி ஆடுவான். ஆசாமி சாமி. எப்பவும் நம்ம சாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே கிராமிய இசை பாடல்களே மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்து நிற்கின்றது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.